ஆனா இந்த போட்டியில சபையில எல்லாருமே சிரிக்க வச்சிருக்கணும். ஆனா நீ எல்லாரையுமே அழ வச்சுட்ட. எல்லாரோட கண்ணும் கலங்கிருச்சு. அப்ப என்னோட முடிவை நான் சொல்லிதான் ஆகணும் பண்டித ராமகிருஷ்ணா. நீ இந்த போட்டியில தோத்துட்ட. உன்னோட இந்த தோல்வி அது மாயாவர்களுக்கு வெற்றி. மாயாவர்களே, இன்னையிலிருந்து உங்க கிராமத்துக்கு நான் விடுதலை கொடுக்கிறேன். அவங்க யாரும் இனிமே எனக்கு அடிமை இல்லை. நானே அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பேன். அவங்க கிட்ட இருந்து யாரும் வட்டியும் வாங்க மாட்டாங்க. நீங்க எல்லாரும் உங்களோட சகோதரி மோகினி, அவங்க குரு, எல்லாரும் அவங்க விருப்பப்படி உங்களோட பழக்க வழக்கப்படி எல்லோருமே நிம்மதியா வாழலாம். பண்டித ராமகிருஷ்ணா, நடந்த போட்டி இதோட இது முடிஞ்சிருச்சு. நீ தோத்ததுக்கான விளைவு என்னன்னா, நாளைக்கே விஜயநகரத்து மேல போர் தொடுக்க போறேன். அப்புறம் இன்னொரு விஷயம் உங்ககிட்ட சொல்றது என்னன்னா, பண்டிதர் ராமகிருஷ்ணன் இந்த போட்டியில ஜெயிக்காம இருந்திருக்கலாம். ஆனா இவரு மொத்த முகலாயரோட மனசை ஜெயிச்சிருக்காரு. இதுக்காக இவருக்கு நான் என்னோட வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். நான் இன்னொன்னையும் அறிவிக்கிறேன், நீ அப்புறம் உன்னோட இந்த நண்பர்கள் விஜயநகரத்துக்கே திரும்பி போகலாம். அதனால பண்டித ராமகிருஷ்ணா, இன்னைக்கு இரவு வர்றதுக்குள்ள நீ இங்கிருந்து போகணும்னு உனக்கு நான் ஆணையிடுறேன். இல்லைன்னா உனக்கே நல்லா தெரியும், விளைவு ரொம்ப மோசமா இருக்கும்.
பண்டித ராமகிருஷ்ணா, என்னை மன்னிச்சிடுங்க. நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன்.
நீங்க ஏன் மன்னிப்பு கேட்கறீங்க மாயாதேவி அவர்களே? நீங்க மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியமே இல்ல. நீங்க உங்க கிராமத்துக்காக பாபர் கூடயே போராடி இருக்கீங்க. நீங்க உண்மையிலேயே மகான்.
எனக்கு பெருமையா இருக்கு. பண்டிதர் ராமகிருஷ்ணன் வாழ்ந்துட்டு இருக்க இந்த காலத்திலேயே நானும் பிறந்திருக்கேன்னு. என் சகோதரி மோகினி உங்களை பத்தி நிறைய சொல்லியிருக்காங்க. அவங்க சொன்னதுக்கு மேல நீங்க ரொம்ப நல்லவரா இருக்கீங்க. என்னோட முழு மனசோட உங்களோட வெற்றிக்காக நான் வேண்டிக்கிறேன். மறுபடியும் உங்களை சந்திப்பேங்கிறத நான் நம்புறேன்.
பண்டிட் ராமகிருஷ்ணா, நான் எப்பவுமே உங்களை தோக்கடிக்க முயற்சி பண்ணியிருக்கேன். ஆனா என்னுடைய முயற்சியில நான் ஜெயிக்கலைன்னா உன்னுடைய தோல்விக்காக நான் கடவுள்கிட்ட வேண்டியிருக்கேன். ஆனா நீ இந்த முறை வெற்றி அடையணும்னு உன்னை விட அதிகமா நான் ஆசைப்பட்டேன். இருந்தாலும் நீ மனுஷங்க வாழ்க்கையில நிறைய முறை தோல்வியை அனுபவிக்கலாம். ஆனா சில நேரங்களுக்கு அப்புறமா அவன் தன்னைத்தானே சமாதானப்படுத்திக்குவான், மனசை சந்தோஷப்படுத்திக்கிட்டு முன்னேறுவான். ஆனா இந்த தோல்வி என்னுடைய மானம், மரியாதை, என்னுடைய இதயம் எல்லாத்தையுமே தோக்கடிச்சிடுச்சு. நான் எப்படி இப்ப சந்தோஷப்படுவேன்? பண்டிட் ராமகிருஷ்ணா, இது உன்னுடைய தோல்வி மட்டும் கிடையாது, மொத்த விஜயநகரத்தோட தோல்வி. ஏன்னா இதுக்கப்புறம் தாக்குதல் நடக்கும். இன்னும் விஜயநகரம் இதை விட மிகப்பெரிய விலையை கொடுத்தாக வேண்டியிருக்கும். இந்த தோல்வியால நம்முடைய எதிர்காலத்தோட வேரே நிலை குலைஞ்சு போயிடுச்சு. எனக்கு சுத்தமா புரியல, மகாராஜா கிருஷ்ணதேவராயர் கிட்ட என்ன பதில் சொல்றது? எதிர்காலத்துல என்ன நடக்கும்னு கடவுளுக்கு தான் தெரியும்.
குருஜி, ஒரு மனுஷன் தோல்வியை ஏத்துக்காத வரைக்கும் நிச்சயமா அவன் தோத்து போக மாட்டான். ஏன்னா முயற்சியை கைவிடலைன்னா தோல்வி நம்மள கைப்பிடிக்காது. முயற்சி பண்ணா கடவுளே நமக்கு கிடைக்கும் போது வெற்றி என்ன பெரிய விஷயமா? எல்லா தோல்வியையும் வெற்றியா கண்டிப்பா மாத்த முடியும் குருஜி. ஒருத்தர் தோல்வியை ஏத்துக்காம முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
தோல்வியோட பாதிப்புல இருந்து நீ இன்னும் வெளியில வரலன்னு நினைக்கிறேன் பண்டிட் ராமகிருஷ்ணா. ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. தோல்வியிலிருந்து நீ வெளியில வந்து யோசி. சீக்கிரமா நம்ம விஜயநகரத்துக்கு போய் மகாராஜாக்கு தேவையான உதவிகளை நம்ம செய்யணும். ஒரு விஷயத்தை நீங்க மறந்துடாதீங்க பண்டிட் ராமகிருஷ்ணா, மகாராஜா பாபர் இங்கிருந்து சீக்கிரமா கிளம்பிடுவேன்னு எச்சரிக்கை விடுத்திருக்காரு.
குருஜி, பாபர் இப்ப என்ன பண்ணிட்டு இருப்பாரு?
மணி, பண்டிதர் ராமகிருஷ்ணாவோட இந்த கேள்விக்கு நீயே பதில் சொல்லு.
ஆனா நான் எதுக்கு சொல்லணும்? எனக்கு தான் தெரியாதே.
ஆனா எனக்கு நல்லா தெரியும். இந்த நேரத்துல மகாராஜா பாபர் இரவு உணவை சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாரு.
இல்ல, நான் இந்த நேரத்தை பத்தி இல்ல, தினமும் அவர் பண்ற விஷயங்களை பத்தி கேக்குறேன். பொதுவா அவரோட ஒரு நாள் எப்படி இருக்கும்னு கேக்குறேன்.
எப்படி இருக்கும்னா, காலையில எந்திரிப்பாரு, நடைபயிற்சி மேற்கொள்வாரு, அதுக்கப்புறமா சபைக்கு போய் மூணு நாலு பேரை தூக்குல போடுங்கன்னு உத்தரவிடுவாரு.
குருஜி, நீங்க இப்ப என்ன சொன்னீங்க? நடக்க போவார் இல்ல?
ஏய் பண்டிட் ராமகிருஷ்ணா, அவர் வெளியில நடந்தா என்ன, பறவைகளுக்கு உணவளிச்சா என்ன, அதை பத்தி நம்ம ஏன் யோசிக்கணும்? ஏற்கனவே நம்ம பெரிய பிரச்சனையில இருக்கிறோம். என்ன நடக்கணுமோ நடந்துருச்சு. நீங்க முதல்ல தூங்குங்க. வருண் மாலா, எனக்கு கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வா, என் முகத்தை நான் கழுவணும். அட வருண் மாலா எப்படி இங்க இருப்பா? பண்டிட் ராமகிருஷ்ணா எங்க போனாரு? எங்க போனாரு? முட்டாள் பசங்களா எந்திரிங்க. குரு எந்திரிச்சிட்டாரு, நீங்க ரெண்டு பேரும் தூங்கிட்டு இருக்கீங்க. பண்டிட் ராமகிருஷ்ணா எங்க போனாரு? அவர் எங்க போயிருப்பாரு?
குருவே, ஒருவேளை பண்டித ராமகிருஷ்ணர் நம்மள விட்டுட்டு வேற ராஜ்யத்துக்கு போயிட்டாரோ? இன்னொரு ராஜ்யத்துக்கு போய் அவங்க சபையில போட்டி போட்டுக்கிட்டு இருக்காரோ? அதனால கூட அவர் இங்க இருந்து போயிருக்கலாம்.
ஆமா குருவே, இது நடந்திருக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இந்த இடத்துல எல்லா கதையும் முடிஞ்சிருச்சுல்ல.
அட கடவுளே.
மகாராஜா, ஏழைகளான எங்களுக்கு நீங்க கருணையை காட்டுறீங்க. கடவுள் உங்களுக்கு நிறைய செல்வங்களை கொடுக்கணும். உங்களுக்கு வாழ்க்கையில யாருடைய தயவும் தேவைப்படவே கூடாது.
இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷா அல்லாஹ்.
பெரியவரே, மகாராஜா பாபர் இங்க வந்திருக்காரு.
மகாராஜா, ஏழையான நான் உங்களுக்கு என்னோட வணக்கத்தை சொல்லிக்கிறேன்.
வணக்கம். நீங்க என்ன பண்றீங்க பாபா?
மகாராஜா அவர்களே, விதைய விதைச்சுக்கிட்டு இருக்கேன். ஒரு நாள் இது மாமரமா ஆகும்ல.
பாபா, நீங்க இந்த வயசுல விதைய விதைக்கிறீங்க. எதிர்காலத்துல இந்த விதை ஒரு செடியா மாறும். பல வருஷத்துக்கு அப்புறம் மரமா மாறும். அதுக்கப்புறம் தான் இதுல இருந்து பழம் கிடைக்கும். ஆனா அதுக்குள்ள நீங்க.
கடவுள்கிட்டயே போயிடுவேன் இல்லையா?
ஆமா, ஆனா நீங்க இந்த வயசுல கஷ்டப்பட்டு விதைய விதைக்கிறீங்க. அதோட பலனை அனுபவிக்க நீங்க இருக்க மாட்டீங்க.
மகாராஜா, பொதுவா ஒரு நல்ல விஷயத்த பண்றதுக்கு நல்ல மனசு இருந்தா மட்டும் போதும். நானும் அப்படி ஒரு நல்ல எண்ணத்துல தான் இந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். எனக்கு என்னதான் இந்த மரத்தோட நிழலும் பழமும் கிடைச்சாலும் கிடைக்கலனாலும் அத பத்தி கவலையே இல்ல. மத்தவங்களுக்கு இது மூலமா நிழலும் பழமும் கிடைச்சா என்னோட உழைப்பு வெற்றி அடைஞ்சிட்டதா தான் நான் நினைப்பேன்.
<laughs> அருமை பாபா, உங்களோட உண்மையான மனசும் நேர்மையும் என் மனசை ஜெயிச்சிருச்சு. இந்தாங்க, உங்களுக்கு என்னால் முடிஞ்ச சின்ன பரிசு.
கடவுளே, நிஜமாவே இது ரொம்ப அற்புதமா இருக்கு மகாராஜா. இன்னும் இந்த மரம் பூமியில முளைக்கவே ஆரம்பிக்கல, ஆனா அதுக்குள்ள எனக்கு எனக்கு பலன் கிடைச்சிருச்சு.
<laughs> பாபா, எனக்கு உங்களோட புத்திசாலித்தனம் ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்தாங்க, இதையும் சேர்த்து பிடிங்க. இந்த பரிசு உங்களோட அறிவுக்காக. இந்தாங்க.
கடவுளே கடவுளே, அற்புதத்துக்கு மேல அற்புதமா இருக்கே மகாராஜா. ஒரு மரம் வருஷத்துக்கு ஒரு முறை தான் பழங்களை கொடுத்து அறுவடை கொடுக்கும். ஆனா எனக்கு ஒரே நேரத்துல ரெண்டு அறுவடைக்கான கூலி கிடைச்சிருச்சு.
<laughs>
இப்ப மூணு தடவை ஆயிடுச்சு மகாராஜா.
என்ன மூணு தடவை ஆயிடுச்சு?
ஏன்னா மகாராஜா மூணு தடவை சிரிச்சிட்டாரே.
ஆமா, அதுக்கு
பாத்தீங்களா மகாராஜா, கடைசியா நான் ஜெயிச்சிட்டேன். உங்களை சிரிக்க வைக்கிறதுல நான் வெற்றி அடைஞ்சிட்டேன். சபையில இருந்து வெளியே தான், ஆனா சபைக்குள்ளதான் சிரிக்க வைக்கணும்னு நீங்க விதிமுறை எதுவும் போடலையே.
எவ்வளவு தைரியம் உனக்கு! மகாராஜா பாபர் கிட்டிய விளையாட்டா? இந்த முட்டாள் இங்க இருக்கா, நீங்க எதுவுமே பண்ணாம நிக்கிறீங்க.
அமைதியா இருங்க மகாராஜா. எதுக்காக நீங்க கோவப்படுறீங்க? இப்போ உங்களுக்கு சிரிப்பு வந்துடுச்சுல்ல?
அமைச்சரே, பாத்தீங்களா பண்டிதரே, இன்னைக்கு உங்களாலதான் என் மேல இருக்கிற பயமே இவங்களுக்கு இல்லாம போச்சு. இவங்களோட அறிவும் வாயுவும் அதிகமாயிருச்சு. அற்புதம் பண்டிதரே, விதி வேற வழி இல்லாம வெற்றியை உங்க பக்கம் ஆக்கிருச்சு. உங்களோட ஆர்வத்துக்கும் அப்புறம் உங்களோட அறிவுக்கும் நான் மரியாதை கொடுக்கிறேன். <laughs> அமைச்சரே, இவருக்கும் இவரோட அறிவுக்காக அன்பளிப்புகளை கொடுங்க.
வேண்டாம் மகாராஜா, எனக்கு இந்த அன்பளிப்பெல்லாம் தேவையே இல்லை.
பண்டிதரே, விஜயநகரத்தை நான் நிச்சயமா தாக்க தான் போறேன். கண்டிப்பா அது நடக்கும். ஆனா உங்களுக்கு ஒருவேளை விருப்பம் இருந்தா முகலாய சாம்ராஜ்யத்தோட பெருமையா ஆக்ராவிலேயே தங்குறதுக்கு உங்களுக்கு நான் அனுமதி கொடுக்கிறேன். வாழ்க்கையில இவ்வளவு பெரிய செல்வத்தை நீங்க பார்த்திருக்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு செல்வத்தை நான் கொடுப்பேன். உங்க குடும்பமே இங்க சந்தோஷமா வாழறதுக்கான எல்லா வழிமுறைகளையும் நான் கொடுப்பேன்.
சரி மகாராஜா, நீங்க என்னோட குடும்பத்தை இங்க பாதுகாப்பா வர வச்சிருங்க. அதுக்கப்புறம் நான் இங்கேயே இருக்கேன்.
<laughs> நீங்க சரியான முடிவு தான் எடுத்திருக்கீங்க பண்டிதரே, சரியான முடிவு. மத்தவங்களை காப்பாத்துறதுக்கு முன்னாடி உங்களை நீங்க காப்பாத்திக்கணும். மந்திரியாரே, இவரோட குடும்பத்தை பத்தின விவரத்தை தெரிஞ்சுக்கிட்டு அவங்கள பாதுகாப்பா ஆக்ராவுக்கு கூட்டிட்டு வாங்க.
கண்டிப்பா அரசே.
ஆனா மகாராஜா, எனக்கு இருபத்தஞ்சாயிரம் வீடுகள், என் குடும்பத்து ஆளுங்க சாப்பிடுற மாதிரி சாப்பாடு பொருட்கள், அதோட ஒரு கோட்டை வேணும்.
ஆனா
கொடுக்குற பண்டிதரை, நீங்க எதை கேட்டாலும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஆனா அதுக்கு பதிலா நீங்க என்னோட தர்பார்ல பெருமையா முக்கியமான ஆலோசகரா நீங்க இருக்கணும்.
நிச்சயம் மகாராஜா, நிச்சயமா இருக்கேன். என் குடும்பத்தை சேர்ந்த ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேரை இங்க தங்க வச்சிருங்க. அதோட என் குடும்பத்தோட தலைவரை ரொம்ப மரியாதையோட, அதாவது நீங்களே மகாராஜா பாபரே அங்க போய் விஜயநகர்ல இருந்து இங்க கூட்டிட்டு வரணும். அதுக்கப்புறமா நீங்க என்ன சொன்னாலும் அதை செய்ய நான் தயாரா இருக்கேன்.
ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேரா? உங்க குடும்பத்துல இத்தனை பேரா? என்ன என்ன சொல்றீங்க? அப்புறம் தலைவர் யாரு?
மொத்த விஜயநகரமும் என்னோட குடும்பம் தான் மகாராஜா. என் குடும்பத்தோட தலைவர் என்னோட மகாராஜா தான், ஸ்ரீ கிருஷ்ணதேவராயர். ஒருவேளை நீங்க அவரை இங்க கூட்டிட்டு வந்துட்டா, நீங்க சொன்ன மாதிரி நான் உங்க சபையில இருக்கிறதுக்கு தயாரா இருக்கேன். ஆனா கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன்னா வாழ்வீச்சுல மகாராஜா ரொம்ப சிறந்தவர். அவரை சமாளிக்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கலாம்.
இவரை ஜெயிக்கிறது ரொம்ப கஷ்டம். உங்ககிட்ட கடவுள் கொடுத்த ஒரு அற்புதமான திறமை இருக்கு. அதனால உங்ககிட்ட யாராலையும் போட்டியிலையும் பேச்சிலையும் ஜெயிக்கவே முடியாது. உங்களை மாதிரி விசுவாசமான ஒருத்தர் ஒரு ராஜ்யத்துக்கு கிடைச்சிட்டா அந்த ராஜ்யத்துக்கு பெருமையை உயர்ந்து நிற்கும். உங்களை பார்க்கும்போது எனக்கு கிருஷ்ணதேவராயர் மேல பொறாமையா இருக்கு. ஒரு உண்மையான குடிமகனுக்கு முன்னாடி நான் ஒத்துக்க தான் செய்யணும். நான் தோத்துட்டேன், நீங்க ஜெயிச்சிட்டீங்க. உங்க மூலமா ஒரு விஷயத்தை நான் கத்துக்கிட்ட பண்டிதரே, பலத்தை விட அறிவு தான் பெருசுன்னு. நீங்க நினைச்சதை சாதிச்சிட்டீங்கல்ல பண்டித ராமகிருஷ்ணா. நான் என்னோட ராஜ்யத்துல உங்களை பெருமையா வச்சிருக்கலாம். ஆனா உங்களோட மனசுல மகாராஜா கிருஷ்ணதேவராயரோட இடத்தை என்னால பிடிக்க முடியாது. அதனால விஜயநகரத்து மேல போர் தொடுக்க மாட்டேன். உங்களுக்கு விடுதலையும் நான் கொடுக்கிறேன்.
நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் விஜயநகரத்து மேல யாரும் தாக்குதல் நடத்த முடியாது.
ரொம்ப நன்றி மகாராஜா, உங்களுக்கு கோடான கோடி நன்றி.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, இப்ப சீக்கிரமா இந்த இடத்துல இருந்து போயிருங்க. எங்க மகாராஜாவோட மனசு மாறுறதுக்கு முன்னாடி இங்க இருந்து போயிடுங்க.
மந்திரியாரை இவர் போறதுக்கான எல்லா ஏற்பாடும் பண்ணுங்க. மகாராஜா கிருஷ்ணதேவராயருக்கு ஒரு முக்கியமான ஒரு தகவலையும் அனுப்புங்க. பண்டிதரே, என்னை கட்டி அணைக்க மாட்டீங்களா?
ஒரு பண்டிதனும் மகாராஜாவும் கட்டி பிடிக்கிறதா? இதுதானே நம்ம கங்கை யமுனையோட அழகே.
ராமாவோட புத்திசாலித்தனத்தால அவனோட வழியிலேயே அவனுக்கு வெற்றி கிடைச்சது. எப்பவுமே தோல்வியை ஏத்துக்க கூடாது, அதுதான் அவனோட பிடிவாதமே. சந்தோஷத்தை தன்னோட விதத்துல கொண்டு வருவான். ரம்ஜானோட ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வெள்ளியும் சந்தோஷத்தை கொண்டு வர மாதிரி. உங்க எல்லாருக்கும் ஈதுடைய வாழ்த்துக்கள்.